அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அருள் மற்றும் கிருபையினால் நாம் ரமலான் மாதத்தில் இன்னொரு ஜும்மாவை காண கிடைத்திருக்கிறோம். இது மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய விஷயம். ஏனெனில் நாங்கள் இந்த புனித மாதத்தை அனுபவிக்கிற போது பாலஸ்தீனில் வசிக்கும் எங்கள் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் இதுவரை காணப்படாத வகையிலான ஒரு இன அழிப்பை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் மனிதகுலம் என்ற ரீதியிலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. நாங்கள் மிகுந்த பெருமிதத்துடன் வரவேற்கிறோம் திரினிடாட் மற்றும் டொப்பாகோவிலிருந்து வருகை தந்த ஷெய்க் இம்ரான் நசீர் ஹுசைன் அவர்களை. ஷெய்க் இம்ரான் நசீர் ஹுசைன் அவர்கள் உலகப் புகழ்பெற்ற தத்துவ ஞானியும் பல இஸ்லாமிய தலைப்புகளில் நூல்களை எழுதிய எழுத்தாளரும் புகழ்பெற்ற சொற்பொழிவாளராவார் என்று எளிய மனதுடன் கேட்டுத் தொடங்குகிறோம். அல்லாஹ்வின் பரிசுத்தமான பெயரைக் கொண்டு நாம் தொடங்குகிறோம். அவரை நாம் புகழ்கிறோம். அவர் எப்படி புகழப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு புகழ்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அவருடைய எல்லா புனித தூதர்களுக்குமே, குறிப்பாக கடைசி தூதராக வந்த நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அமைதியும் ஆசீர்வாதங்களும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம் எனக் கூறி நாங்கள் இந்த உரையை தொடங்குகிறோம். இது ஹிஜ்ரி ஆயிரத்து நாநூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டின் ரமலான் மாதம் இருபதாம் நாள். இன்று இரவு ரமலானின் இருபத்தி ஒன்றாவது இரவு. தென்னாப்பிரிக்காவிலிருந்து உங்களை நோக்கி நாங்கள் ரமலான் கரீம் என அன்புடன் வணக்கம் கூறுகிறோம். எங்கள் தலைப்பு புனித பூமியில் பாலஸ்தீனில் நடைபெறும் இனப்படுகொலைக்கு முஸ்லிம்கள் தர வேண்டிய பதில். முதலில் இது ஒரு முடிவல்ல என்பதை எச்சரிக்கிறோம். இது ஒரு தொடக்கம் மட்டுமே. மேலும் இன்னும் வரும். இன்று உலகின் பல பகுதிகளில் மாபெரும் அடக்குமுறைகள் நடைபெறுகின்றன. தென்னாப்பிரிக்காவில், பாலஸ்தீனில், காஷ்மீரில், மேலும் இதற்கு முன்னும் உலகின் பல பகுதிகளில் அது நடந்திருக்கிறது. ஒட்டோமானியம் எம்பையர், துருக்கி பேரரசு சில நல்ல காரியங்களை செய்திருந்தாலும் ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவ மக்கள் மீது ஒரு அடக்குமுறை நடத்தியதே உண்மை. அமெரிக்கா இந்திய அமெரிக்க மக்களை எதிர்த்து இன அழிப்பை எத்னிக் கிளென்சிங் நிகழ்த்தியது. அது மட்டுமல்ல, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய இடங்களில் மேற்கத்திய நாகரிகம் சென்ற இடமெல்லாம் மக்கள் மீது ஒரு அடக்குமுறையை நிகழ்த்தியது. ஆனால் ஒவ்வொரு அடக்குமுறைக்கும் இடையேயான வித்தியாசங்களும் உள்ளன.
மற்ற பகுதிகளில் நிகழ்ந்த அடக்குமுறைகளுக்கும் புனித பூமி, அதாவது பாலஸ்தீன் இல் நடைபெறும் அடக்குமுறைக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் உள்ளது. இஸ்லாமிய வரலாற்றையும் இறுதிக்கால நிகழ்வுகளையும் புரிந்து கொள்வதற்காக நாம் குரானை நோக்கி செல்லும்போது புனித பூமியில் நடைபெறும் இந்த அடக்குமுறை இது தற்காலிகமாக அல்ல, இது இறுதிக்காலம் வரை நீடிக்கப் போகும் ஒரு அடக்குமுறை என்பதை நாம் அறிகிறோம். இது பிற அடக்குமுறைகளைக் காட்டிலும் வேறுபட்டது. இது ஒரு தனித்துவமான அடக்குமுறை. வரலாறு முடிவடையாது வரை இந்த அடக்குமுறை முடிவடையாது. இந்த அடக்குமுறை முடிவடையாது வரை மசியா திரும்பி வரமாட்டார். மசியா என்பவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியாவின் மகன் இயேசு. அவர் எப்போது திரும்பி வருவார்? அவர் திரும்பி வருவதை நாம் எப்படி காண்கிறோம்? குரான் இதை குறித்து என்ன கூறுகிறது? இந்த விஷயங்களை இன்று நாம் விவாதிக்க முடியாது. ஆனால் நான் இதை குறித்தே ஒரு புத்தகம் எழுதியுள்ளேன், The Messiah, the Quran and the Return of Jesus என்ற தலைப்பில். ஆனால் அதை பற்றி வருந்துவதற்குரியது என்னவென்றால், அந்த புத்தகத்தை மலேசியாவிலிருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு அனுப்பும்போது தவறுதலாக அவை வரவில்லை. அதனால் இப்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த அடக்குமுறை இனியும் தொடரும். இதன் முடிவுக்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வர வேண்டும். எனவே இப்பொழுது நடைபெறும் இந்த சம்பவங்களை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? எங்கள் தலைப்பு பாலஸ்தீனில் நடைபெறும் இன அழிப்புக்கு முஸ்லிம்களின் பதில். முதலில் நாம் கேட்க வேண்டியது, இனப்படுகொலை என்றால் என்ன? தயவு செய்து இந்த வரையறையை கவனமாக கேளுங்கள். இந்த உரையின் பதிவு எனக்கு உடனடியாக அனுப்பப்பட வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். ஒரு மாதமாக லோடியாவில் நான் பேசிய எந்த உரையின் பதிவும் எனக்கு கிடைக்கவில்லை. ஒன்று கூட இல்லை. இந்த உரையை இணையதளத்தில் வெளியிட்டு உலகம் முழுவதும் மக்கள் பயனடையுமாறு நான் விரும்புகிறேன். தயவு செய்து எனக்கு இந்த உதவியை செய்யுங்கள். இன அழிப்பு என்றால் என்ன? பதில்: இன அழிப்பு என்பது ஒரு இனத்தை மற்றொரு இனத்தினர் முற்றிலும் அழிக்கிறார்கள், கொல்கிறார்கள், அழிக்கின்றார்கள் என்றுதான் பொருள். இதில் முக்கியமான விஷயம் என்னவெனில், இந்த அழிப்புக்கான பொறுப்பு தனிப்பட்டவர்களுக்கு அல்ல, முழு சமூகத்திற்கே உண்டு. எனவே ஜெனாசைட் என்றால் ஒரு சிறிய குழு அல்ல, ஒரு முழு இனமே அல்லது சமூகமே கொலைக்கு குற்றவாளியாக பார்க்கப்படும் அளவுக்கு ஒரு இனத்தின் அழிவை குறிக்கும். இதை ஒரு படுகொலை என நாம் கூறலாம். ஆனால் இனப்படுகொலை என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பவர்கள் உள்ளனர். ஆனால் இஸ்லாமிய உலகத்தில் சிலர் ஆடுகள் போல் மாடுகள் போல் உண்மை என்னவென்று கவலைப்படாமல் வாழ்கிறார்கள்.
உண்மை மீது அக்கறையில்லாமல் வெறும் தங்கள் துஷ்டமான விரோதத்தையும் வெறுப்பையும் ஒரு இனத்தின் மீது தொடர்ச்சியாக செலுத்தவே இதை இனப்படுகொலை என்று கூறுகிறார்கள். இப்போது நாம் கேட்க வேண்டியது, காசாவில் இனப்படுகொலை நடைபெறுகிறதா? ஒரு முழு இனமே பாலஸ்தீனியரை அழிக்க ஒத்துழைக்கிறதா? தகவல் வந்துவிட்டது, காலமும் கடந்துவிட்டது. அந்த கேள்விக்கு பதில் இன்று ஆம், இந்த இனத்தின் சிலர் இதை எதிர்த்தனர் என்பதை நாம் ஏற்கிறோம். உதாரணமாக, கடந்த வருடம் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் யூத மாணவர்கள் கூட காசாவில் நடைபெறும் வன்முறைகளை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாம் அதை உணர்ந்து ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த எதிர்ப்பு ஒரு மிகச் சிறிய குரல் மட்டுமே. அது நடக்கும் கொடூர செயல்களுக்கான கூட்டு பொறுப்பை மாற்றுவதில்லை. அந்த இனத்தின் பெரும்பான்மை அமைதியாக இருக்கின்றனர் அல்லது ஆதரிக்கின்றனர். எனவே இன்று இந்த தென்னாப்பிரிக்காவின் மஸ்ஜிதிலிருந்து நாம் தயக்கமின்றி உரித்தாக கூறுகிறோம், காசாவில் நடைபெறும் செயல் இனப்படுகொலைதான். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், அதை இனப்படுகொலை என அறிவித்தது என நம்புகிறோம். அது தென்னாப்பிரிக்காவின் தைரியத்தினால் முடிந்தது. தென்னாப்பிரிக்காதான் இஸ்ரேலை சர்வதேச நீதிமன்றத்தில் கொண்டு சென்றது. அதில் இது இனப்படுகொலை என நீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. அந்த வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் இந்த மஸ்ஜிதில் எனது கடந்த சொற்பொழிவில் உங்களுக்கு எச்சரிக்கை செய்தேன். நீங்கள் தென்னாப்பிரிக்கா ஆக இருப்பதற்காக அவர்கள் உங்களை நோக்கி வரப்போகிறார்கள், ஹைட்டியில் நடந்ததைப் போல். நீங்கள் ஹைட்டியில் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது அதே நேரத்தில் அவர்கள் செயலைத் தொடங்கிவிட்டார்கள். தென்னாப்பிரிக்காவின் அமெரிக்க தூதர் பர்சோனா நோன் கிராட்டா என்று அறிவிக்கப்பட்டுள்ளார். அதாவது அவர் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். இது ஒரு தூதருக்காகவும் அதன் வெளியுறவுத்துறை மற்றும் நாட்டிற்காகவும் மிகவும் அவமானகரமான ஒரு செயல். ஆனால் இது முடிவல்ல, இது ஆரம்பமே. அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டின் மீது நடக்க வருவார்கள். ஏனெனில் இந்த நாடு அவர்களுக்கு வெகுவாக அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே ஆம், பாலஸ்தீனில் நிகழ்ந்தது இனப்படுகொலையே. அதேபோல் அமெரிக்காவிலும் இனப்படுகொலை நிகழ்ந்தது அமெரிக்க இந்தியர்களுக்கு எதிராக. இன்று அது இன்னும் தொடர்கிறது. ஏனெனில் ட்ரம்ப் ஆட்சியில் பணக்காரர்கள் மட்டுமே அமெரிக்காவை அல்ல, உலகையே ஆளப்போகிறார்கள். எனவே சுதந்திர நாடுகள் என்று எதுவும் இல்லை. இவர்கள்தான் உலகத்தின் அதிபதிகள்.
மனித குலமெல்லாம் தென்னாப்பிரிக்கா உட்பட அவர்களுக்கு தலைவணங்கி வாழ வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. பல்வேறு பகுதிகளில் இனப்படுகொலைகள் நடந்துள்ளன. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் போஸ்னியாவின் ஸ்ரேபிரெனிக்காவில் நடந்தது இனப்படுகொலையா என்பதே கேள்வி. பள்ளி குழந்தைகள் இதற்கு பதில் சொல்ல ஓடிவரும் முன் அவர்களுக்கு கூறுங்கள், சற்று காத்திருங்கள். உங்கள் மதிப்பையும் அறிவையும் இழந்து நாளை நியாயத்தினத்தில் வெட்கப்பட வேண்டாம். இந்த திட்டம் யாரால் உருவாக்கப்பட்டது? இஸ்லாத்துக்கும் மரபு வழி கிறிஸ்தவ உலகிற்கும் எதிரியானவர்கள் இந்த சதியை திட்டமிட்டனர். அவர்கள் ஸ்ரேபிரனிக்காவில் ஒரு படுகொலை நடைபெற வேண்டும் என்று விரும்பினர். பிறகு அதற்கான குற்றத்தை முழு கிறிஸ்தவ இனத்தின் மீது போட்டுவிட வேண்டும். அதற்காக அவர்களுக்கு இனப்படுகொலை என்ற வார்த்தை மிகவும் தேவைப்பட்டது. ஜெனோசைடு என்ற சொல்லை அவர்கள் பெற வேண்டுமென்றால் தங்கள் தாயையே விற்றுவிட தயாராக இருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் இதயத்தில் கிறிஸ்தவ இனத்தின் மீது அழிக்க முடியாத வெறுப்பும் தீவிர விரோதமும் கொண்டிருந்தார்கள். அதனால் அவர்கள் அந்த வார்த்தையை பெற முயன்றார்கள். அதற்காக அவர்கள் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலிடம் சென்றனர். பிரிட்டன் அவர்கள் தலைமை வகித்தது. பாதுகாப்பு கவுன்சிலை இது ஒரு இனப்படுகொலையாக இருந்தது என்று அறிவிக்கும்படி அவர்கள் அழுத்தம் கொடுத்தார்கள். ஆனால் இல்லை, அந்த அறிவிப்புக்கு எதிராக வீட்டோ செய்யப்பட்டது. நியாயத்தினத்தில் நாம் உண்மையை அறிந்து கொள்ளப் போகிறோம். இது எங்கள் எதிரிகளால் திட்டமிடப்பட்ட ஒன்று என்பதையும் அவர்கள்தான் இதற்கான நிதியுதவி மற்றும் ஏற்பாடுகளை செய்தவர்கள் என்பதையும். ஏன் ஏழாயிரத்து எட்டு முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு அதன் குற்றத்தை முழுமையான கிறிஸ்தவ இனத்தின் மீது சுமத்தவே. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே நட்பு, ஒற்றுமை, சமாதானம் ஏற்படாதபடி அந்த வாய்ப்பை முற்றிலுமாக தகர்த்துவிடும் வகையில் நான் அந்த சூழ்ச்சியில் சிக்கிக்கொள்ள மறுத்தேன். அதனால் நான் அதை இனப்படுகொலை என்று அழைக்கவில்லை. ஏனெனில் பெல்கிரேடில் பெல்கிரேட் இரண்டு முறை நான் சென்றேன். அங்கு நான் சந்தித்த பல கிறிஸ்தவர்கள் அந்த படுகொலையை திறந்தவெளியாக கண்டித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இந்த பயங்கரமான செயலை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இது ஒரு இனப்படுகொலை அல்ல. அப்போ பாலஸ்தீனில் நடைபெறும் இன அழிப்புக்கு நாங்கள் எப்படி பதிலளிக்க வேண்டும்? பதில் என்ன?
குர்ஆன் எங்களை போராடச் சொல்கிறது. உங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இது குர்ஆனின் சட்டத்தின் அடிப்படையில். அல்லாஹ் உங்களுக்கு இந்த அடக்குமுறைக்கும் இன அழிப்பிற்கும் எதிராக போராட அனுமதி அளிக்கிறார். ஆனால் காசாவில் என்ன நடந்தது? நாங்கள் ஜிஹாத் செய்ய முடிந்ததா? ஜிஹாத் என்பது ஒரு படையின் மூலம் நடத்தப்பட வேண்டியது. ஒரு படைக்கு தலைமை தாங்கும் முதன்மை தளபதி இருக்க வேண்டும். ஜிஹாத் என்பது பள்ளி மாணவர்கள் சிலர் ஒன்று கூடி செய்யும் விஷயம் அல்ல. நமக்கு ஒரு படை இருக்கிறதா? ஒரு தலைமை தளபதி இருக்கிறாரா? நமக்கு ஒரு அரசு இருக்கிறதா? நமக்கு ஜிஹாத் செய்வதற்கான அமைப்பு இருக்கிறதா? இல்லை. இஸ்ரேலை சுற்றியுள்ள அரபு அரசுகள் அனைத்தும் இஸ்ரேலுக்கு கீழ்ப்படிந்து வருகின்றன. ஒரு அரசு இஸ்ரேலுக்கு எதிராக எதிர்த்துக் கொண்டிருந்த போது, என் தவறாக இருந்தால் திருத்துங்கள், உதாரணமாக லிபியா, அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆட்சியை மாற்றி தங்களது மாயாஜாலத்தால் அந்த அரசை அழித்துவிட்டார்கள். இப்போது லிபியா நாசமாகிவிட்டது. ஆனால் அவர்கள் கொண்டாடிக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் நமக்குள்ள பள்ளி மாணவர்களே போன்ற முஸ்லிம்கள் எதிரியின் திட்டத்தை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். ஆகவே இப்போது லிபியா இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை. ஆனால் சிரியா பஷார் அல் அசதின் தலைமையிலான இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுத்தது. நான் தவறாக இருந்தால் வாருங்கள், என்னை திருத்துங்கள். ஆம், சிரியா மற்றும் அசதின் ஆட்சி மற்ற அடக்குமுறைகளையும் மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தார்கள். அதே நேரத்தில் சவுதி அரேபியா, அமெரிக்கா ஆதரவு கொண்ட சவுதி அரேபியா, தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் ஏராளமான மசூதிகளுக்கும் இயக்கங்களுக்கும் நிதியளிக்கிறது. நான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னேன், சவுதி அரேபியா இஸ்ரேலின் சகோதரி நாடாக உள்ளது. ஆனால் அது தவறு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சவுதி அரேபியா இஸ்ரேலின் உடன் பிறந்தவர்கள் இல்லை, ஒரு உறவினர் மாதிரி. இன்று சவுதி அரேபியா உண்மையாகவே இஸ்ரேலின் சகோதரி. இப்போது இஸ்ரேல் சிரியாவையும் அழித்துவிட்டது. சிரியா இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக எதையும் செய்ய முடியாத நிலைக்கு வந்துவிட்டது. அப்படியென்றால் அந்த படை எங்கே இருந்து வரப்போகிறது? ஜிஹாத் எப்படி நடத்தப் போகிறீர்கள்? பாலஸ்தீனை விடுவிக்க ஜிஹாத் எவ்வாறு நடத்தப் போகிறீர்கள்? இந்த இன அழிப்புக்கு எதிராக முஸ்லிம்கள் எப்படி பதிலளிக்கப் போகிறார்கள்? ஏனெனில் உங்கள் எல்லா அரசுகளும் இஸ்ரேலுக்கு கீழ்ப்படிந்து விட்டன. பதில்: நீங்கள் ஜிஹாத் மூலம் காசாவில் நடைபெறும் இன அழிப்புக்கு பதிலளிக்க முடியாது.
அது சாத்தியமில்லை. ஏன்? அதை நான் முன்பு விளக்கியுள்ளேன். நான் இங்கு கடந்த முறையிலான சொற்பொழிவில் குரானிலிருந்து விளக்கியிருந்தேன். யாஜூஜ் மற்றும் மாஜூஜ், காக் அண்ட் மேகாக் என்பது அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் சக்திகளாக இருக்கின்றனர். அவர்கள் வெறும் மாடர்ன் வெஸ்ட், இப்போது வாஷிங்டனில் உள்ள மேற்கத்திய சக்திகள் மட்டுமல்ல, இஸ்ரேலிலும் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இப்போது எஞ்சியுள்ள ஒரே பதில் என்பது ஒரு அரசியல் பதில். உங்கள் பகைவர்கள் ஒருவருடன் ஒருவர் கூட்டணி அமைக்கின்றனர். நீங்கள் அதுபோல் இல்லையெனில் உலகமெங்கும் பெரும் ஃபசாத மற்றும் ஃபித்ன, மிக்க குழப்பம், சோதனை ஏற்பட்டுவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறார். அப்படியானால் பாலஸ்தீனில் நடைபெறும் இன அழிப்புக்கு அரசியல் ரீதியாக எதிர்ப்பு தெரிவிக்க நாம் யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும்? பதில் குரானே நமக்கு சொல்ல வேண்டும். நாம் குரானில் சூரா அல் ரூம் செல்லும்போது ரூம் என்பது இன்று கான்ஸ்டான்டினோபிள், இஸ்தான்புல் என அழைக்கப்படும் இடத்தை குறிக்கிறது. ரூம் என்பது மேற்கத்திய கிறிஸ்தவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு ஆணும் மற்றொரு ஆணும் திருமணம் செய்து அரசு சான்றிதழ் பெறும் அளவுக்கு விழுந்துவிட்ட சமூக குழுவாகிவிட்டனர். இன்று ரூம் என்பது ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களின் உலகம், அதாவது கிழக்கு போக்கில் நிலைத்திருக்கும் கிறிஸ்தவ உலகம். இன்று அந்த ரோம் என்பது ரஷ்யா தலைமையில் இருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் ரோம் என்றால் கான்ஸ்டாண்டினோபிள் தலைமையில் இருந்தது. கேளுங்கள், கவனமாக கேளுங்கள். அந்த ரோம் அவர்கள் திரிதுவத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். சா அலைஹிசலாம் அவர்களை கடவுளின் மகனாக வழிபட்டார்கள். ஆனால் இவ்வாறான தவறுகளுடன் கூட அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தார். நான் தவறாக இருந்தால் தயவு செய்து திருத்துங்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் பாரசீகர்களை தோற்கடித்தார்கள். அப்பொழுது ரோம் பாரசீகர்களை தோற்கடித்த போது முஸ்லிம்கள் அந்த வெற்றிக்கு மகிழ்ந்தார்கள். குரானில் அல்லாஹ் இதை பற்றி கூறுகிறார். முஸ்லிம்கள் அந்த வெற்றிக்கு மகிழ்ச்சி அடைந்தார்கள். அல்லாஹ் மேலும் கூறுகிறார், இந்த கிறிஸ்தவர்கள் யார் என்பதை நீங்கள் கவனியுங்கள். இவர்களின் அடையாளம் என்னவென்றால் அவர்கள் வெளிப்படையாக கூறுவார்கள், நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று. அவர்களின் முக்கியமான உணர்வு தங்கள் நாட்டுக்கு அல்லது இனத்துக்கு அல்ல. அவர்களின் முதன்மையான நம்பிக்கையும் உறுதியும் அவர்களது மதத்தில்தான் உள்ளது. அந்த வகையில் இந்த கிறிஸ்தவர்கள் அவர்களே இஸ்லாமிற்கு மிகவும் நெருக்கமானவர்கள், அன்பும் பாசமும் கொண்டிருப்பவர்கள். இது சூரா அல் மாயிதா இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இன்று யாருக்கு நேரம் உள்ளது அல்லாஹ்வின் குரானிலிருந்து அறிவை நாட?
குரானில் உங்களது முதன்மையான விசுவாசம் உண்மையிடம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அப்படியென்றால் அந்த உண்மைக்கு நம்பிக்கையுடன் நிற்கும் மக்கள் எங்கே இருக்கின்றனர்? எனவே பாலஸ்தீனில் நடைபெறும் இன அழிப்புக்கு அரசியல் ரீதியாக பதிலளிக்க வேண்டும் என்றால் நாம் ரூமுடன் இன்று வாழும் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர் உலகத்துடன் நட்பும் கூட்டணியும் கட்டியெழுப்ப வேண்டியுள்ளது. நான் மலேசியாவில் இதே பத்தி புதிய ஒரு புத்தகம் எழுதியுள்ளேன். அந்த புத்தகத்தின் பெயர் The Quran and Russia's Destiny. இந்த புத்தகம் இன்னும் தென் ஆப்பிரிக்காவை அடையவில்லை. அந்த புத்தகத்தில் நான் வலியுறுத்தியுள்ளேன், இன்று ரூம் என்பது இனி கான்ஸ்டான்டினோப்பிள் அல்ல. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்து நாநூற்று ஐம்பத்து மூன்றில் ஒட்டோமான் பேரரசு அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறி கான்ஸ்டான்டினோப்பிளை கைப்பற்றியது. அதற்குப் பிறகு அந்த நகரம் ஒட்டோமான்களின் கட்டுப்பாட்டில் வந்தது. ஆகவே இன்று ரூம் என்பது மாஸ்கோ ஆகும், ரஷ்யாவின் தலைநகரம். தென் ஆப்பிரிக்கா தற்போது ரஷ்யாவுடன் நட்புறவுகளை உருவாக்கி வருகிறது. இது சரியான செயல். இப்பொழுது பாகிஸ்தானும் இதே போன்று செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சவுதி அரேபியாவும் அதே போன்று நடக்க வேண்டும். முஸ்லிம்களும் இதை செய்ய வேண்டும். சவுதி அரேபியாவிடம் சம்பளம் வாங்கும் சிலர் நாங்கள் செய்கிற முயற்சிகளை சிதைக்கும் முயற்சி செய்யலாம். அவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். நாங்கள் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ உலகத்துடன் நட்பு மற்றும் கூட்டணி அமைக்க முயற்சி செய்ய வேண்டும். பாலஸ்தீனில் நடைபெறும் இன அழிப்புக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக எதிர்த்து நிற்கும் பொருட்டு. நன்றி. இப்போது நான் நிறைவு செய்கிறேன். துவா. யா அல்லாஹ், உண்மையை எங்களுக்கு உண்மையாக காட்டுவாயாக, அதை பின்பற்றும் ஈமானையும் துணிவையும் நமக்கு அளிக்குவாயாக. பொய்யை எங்களுக்கு பொய்யாகவே காட்டுவாயாக, அதில் சிக்கிவிடாமல் எங்களை பாதுகாக்குவாயாக. எங்கள் இருதயங்களை நூர், ஞானம் மற்றும் நேர்மையால் நிரப்புவாயாக. உம்மத்தையே ஒற்றுமைக்கும் நியாயத்துக்கும் மரியாதைக்கும் வழிநடத்துவாயாக. நாளைய மறுமையில் எங்களை நீதிமான்களின் கூட்டத்தில் எழுப்புவாயாக, உமது அருளின் நிழலில். ஆமீன் யா ரப்புல் ஆலகமீன். யா அல்லாஹ், நாங்கள் உம்மிடம் வேண்டுகிறோம், பணிந்து பிரார்த்திக்கிறோம். பொய்யை எங்களுக்கு பொய்யாகவே காட்டுவாயாக, அதை உணரும் ஞானத்தையும் அதை தள்ளிவிடும் துணிவையும் அளிக்குவாயாக. விஷயங்களை அதன் உண்மையான உருவத்தில் எங்களுக்கு காட்டுவாயாக. வெளிப்படுவதால் ஏமாறாமல் இருக்க எங்களை பாதுகாக்குவாயாக. எங்கள் இதயங்களில் நேர்மை, எங்கள் அறிவில் நூறும் ஞானமும், எங்கள் பாதங்களில் சிராத்துல் முஸ்தகீம் மீது உறுதியாக நிலைத்திருக்கும் நிலைத்தன்மையை வழங்குவாயாக.
உம்மத்தை உண்மை, நியாயம் மற்றும் உமது அருளின் கீழ் ஒன்றுபட்டு வாழ வைக்குவாயாக. ஆமீன் யா ரப்புல் ஆலகமீன். நான் பேசியதில் ஏதேனும் தவறு இருந்தால் அது என்னுடைய அறியாமையாலோ தவறுகளாலோ ஏற்பட்டதாக எண்ணி தயவு செய்து மன்னிக்கவும். அல்லாஹ் நம்மை எல்லாம் மன்னித்து சரியான வழியில் நடத்துவானாக. ஆமீன். முடிவுரை. மொழிபெயர்ப்பு குறித்த முக்கிய குறிப்புகள். இந்த உரை ஷேக் இம்ரான் ஹுசைன் அவர்களின் ஆழமான கருத்துக்களைக் கொண்டது. இதில் இடம்பெறும் அனைத்து விளக்கங்களும் அல் குர்ஆன், ஹதீஸ் மற்றும் இலக்கிய வரலாறு ஆகியவற்றின் அடிப்படையிலான அவரது தனிப்பட்ட புலனாய்வுகளை கொண்டவை. இந்த உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பு பொருளை எளிமையாக நம் மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மொழிபெயர்ப்பில் பிழைகள், தவறான புரிதல்கள் அல்லது சரியான கருத்தை தவறாக வெளிப்படுத்தும் நிலைகள் இருந்தால் அதற்கு பொறுப்பேற்கும் மொழிபெயர்ப்பாளர் மட்டுமே. இது ஒரு மொழிபெயர்ப்பு உரைதான். அதாவது ஷேக் இம்ரான் ஹுசைன் அவர்கள் நேரடியாக தமிழில் பேசியது அல்ல. எனவே எந்த ஒரு தவறான விளக்கம் ஏற்பட்டாலும் அவர் மீது இல்லை, மொழிபெயர்ப்பாளரின் பொறுப்பு மட்டுமே. இவ்வாறு இந்த உரையின் மொழிபெயர்ப்பு உங்கள் அறிவுக்கும் ஆத்மார்த்த நோக்கிற்கும் உதவியாக இருப்பதாக நம்புகிறோம். அல்லாஹும்ம அர்னல் ஹக்க ஹக்கன் வர்சுக்ன திபாஅஹு வ அர்னல் பாத்தில பாத்திலன் வர்சுக்ன இஜ்தினாபஹு. வஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதுஹு.